அன்பு ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். நாளைய தினம் ஆடி மாதம் 1ஆம் தேதி மாத பிறப்பாக இருக்கிற காரணத்தினால் தமிழ் மாத பிறப்பு. இந்த ஆடி மாதம் என்பது மிகவும் விசேஷமான ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுதாக அமையக்கூடிய ஒரு தருணம். அப்போ சூரிய பகவான் வடக்கே நோக்கி பயணம் செய்யும்போது உத்தராயணமாகவும், தெற்கே நோக்கி பயணம் செய்யும்போது தட்சிணாயன காலமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அவர் வடக்கே நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலங்கள் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இருக்கக்கூடிய 6 மாத கால அளவுகள். அதேபோல் தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய தெற்கு நோக்கி சூரியன் பயணம் பண்ணக்கூடிய கால அளவுகள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை. அப்போ சூரியன் தெற்கு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆடி மாதம் மிகச்சிறப்பு. அப்போ அந்த வைணவ தலங்களிலே, பெருமாளுடைய ஸ்தலங்களிலே உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல்னு 2 வாசல் இருக்கும். இந்த காலங்களிலே சூரியன் வடக்கை நோக்கி போகின்ற காலங்களிலே, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மாதங்களிலே வடக்கு பகுதியிலே சூரியன் பயணிப்பார். அது உத்தராயண காலம். அந்த வாசலை திறந்திருப்பாருங்க. அடுத்து இப்போ தெற்கில் போகிறதுனால உத்தராயண வாசலை அடைத்து விட்டு தட்சிணாயன வாசலை திறந்திருக்கக்கூடிய கால அளவுகள். இது திருச்சியில் நம்மளுடைய திருவள்ளரையிலே இருக்கக்கூடிய புண்டரீகேச பெருமாள் என்று சொல்லக்கூடிய செங்கமலவாய் கண்ணன் என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஸ்தலத்திலே 6 மாத கால அளவுகள் அந்த வாயிலும், மறு 6 மாத கால அளவுகள் இந்த உத்தராயண தட்சிணாயன வாயில்கள் திறந்திருப்பது நாம் நேராக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வாய்ப்புள்ளவர்கள் சென்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த பித்திருக்களுக்கு உண்டான மாதமாக இந்த மாதங்கள் எடுக்கப்படுகிறது. பித்திருக்கள் எல்லா நாட்களிலும் நம்மளோடு வந்து பயணிக்க, நம்மளோடு உறவாட முடியாத ஒரு தருணமாக இருக்கும். அப்போ இந்த பித்திருக்களுக்கு உண்டான பச்சனம், பித்ரு பச்சனம் என்று சொல்லக்கூடிய ஆடி மாதம், இந்த மாதங்களிலே அவர்கள் நம்மை நோக்கி வருவார்கள். தை அமாவாசையில் பித்ருலோகம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டதாக புராணங்கள் நமக்கு சொல்லுகிறது. இந்த உத்தராயண காலங்களும் இந்த தட்சிணாயன காலங்களும் நமக்கு ஒரு வருடம், 6 6 12 மாதம், ஒரு வருஷம். ஆனால் தேவர்களுக்கு இது ஒரு நாளாக கருதப்படுகிறது. அப்போ இந்த உத்தராயணம் தேவர்களுக்கு பகல் பொழுது. அதனால தான் நமக்கு பகல் கால அளவு நீட்டமாக இருக்கக்கூடிய, நமக்கு நேரமே போகல அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த தட்சிணாயன காலங்கிறது தேவர்களுக்கு இரவு பொழுதாக வரக்கூடியது. அப்போ நமக்கு இரவு பொழுது நீண்டு இருக்கும். அதிக நேரங்கள் மாலை பொழுது சீக்கிரமாகவே இருட்டிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நிலைகளில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, தேங்காவில் பால் எடுத்து அதை பாயாசம் செய்து அதை தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்து அது விநியோகம் செய்வாங்க. இந்த காலகட்டங்களில், அதாவது நாளைக்கு 17ஆம் தேதி ஆடி 1, அப்போ நதிகளின் மாத விளக்கு, பெண்களுக்கு எப்படி மாத விளக்கு இருக்கோ அதுபோல் நதிகளுக்கு மாத விளக்கு இருக்குது. சர்வ நதி ரஜஸ்வலா என்று அதற்கு பெயர். அப்போ நாளையிலேருந்து 3 நாளைக்கு நீர் ஆடக்கூடாது. சர்வ நதிகளில் நீர், ஏன்னா நதிகளுக்கு மாத விளக்குக்குரிய நாளாக அது கருதப்படுகிறது. அப்போ அந்த நாட்களை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நேற்றிலிருந்தே முக்கியமான ஸ்தலங்கள்லாம் வழிபாட்டு முறைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ இந்த ஆடி மாதத்தில் பித்திருக்களுக்கு வழிபாட்டு முறைகளை ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதில் இந்த அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் வாங்கிய நபர்கள் இந்த ஆடி மாதத்தை அதிகமாக பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சாபங்கள் நிவர்த்தி ஆயிரும். பித்ரு சாபம் தேவ சாபமாக மாறி நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அதே சமயத்தில் தெய்வ சாபம் தேவ சாபமாக மாறி இருக்கக்கூடிய நபர்களும் அவர்கள்தான். அதே போல் நம்முடைய குரு சாபத்தை வாங்கியவர் அல்லது குரு துரோகி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்ற நட்சத்திரக்காரர்கள் இவர்கள்தான். அப்போ இவர்கள் இந்த ஆடி மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாப விமோச்சனம் கிடைக்கும் என்பதை கூறி, இது போன்ற ஜோதிடம் சார்ந்த அல்லது ஜோதிடம் சந்தேகங்கள் இருந்தால் 755 815 64 23 என்ற எண்ணுக்கும் 90 92 16 02 97 என்ற எண்ணுக்கும் தொடர்பு கொண்டு பயனடைகிறேன்னு கேட்டுக்கிறேன். குருவாழ்க, குருவே துணை.